சதக்கியின் அனைத்து தமிழ் பயான்களையும் கேட்பதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து அனைத்து பயான்களையும் நீங்கள் கேளுங்கள்.
தொழுகையை நிறைவேற்றாதவர்களாக இந்த உலகத்தில் நீங்கள் இருந்து விடாதீர்கள். தொழுகையை நிறைவேற்றாதவர்களாக இந்த உலகத்திலே நீங்கள் வாழ்ந்து விடாதீர்கள். தொழுகையை நிறைவேற்றாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து நீங்கள் மரணித்து விடாதீர்கள். அப்படி நீங்கள் மரணித்து விட்டால் கபருடைய வேதனை உங்களுக்கு கடுமையானதாக இருக்கும். நீங்கள் தொழுகை இல்லாமல் நீங்கள் மரணித்து விட்டால் மறுமையுடைய வாழ்க்கை உங்களுக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கும். அல்லாஹுடைய கேள்விகள் கணக்குகளை விட்டு நீங்கள் தப்பிக்க முடியாது. ஆறடி கபூர் தன்னந்தனியாக உங்களை அடக்கிவிட்டு வந்து விடுவார்கள் எல்லோரும். உங்களுடைய உறவுகள் என்ன, உங்களுடைய பிள்ளைகள் என்ன, உங்களுடைய குடும்பங்கள் என்ன, உங்களுடைய மனைவி என்ன, எல்லோரும் 3 நாட்கள் தான் உங்களை நினைத்து பார்ப்பார்கள். உங்களுடைய மரணத்திற்கு பிறகு அந்த இருட்டறை கபூர், அதுதான் உங்களுடைய வாழ்க்கை. ஆம் கண்ணியத்திற்குரியவர்களே, அதிலே நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால், கியாமத்து நாளில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால், நீங்கள் சொர்க்கத்தில் நுழைய வேண்டும் என்றால், தொழுகையை நிறைவேற்றக்கூடிய உண்மை முஸ்லிம்களாக இந்த உலகத்திலே வாழுங்கள். அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அலிம அன்ன ஸலாத்த ஹக்குன் வாஜிபுன் தஹலல் ஜின்னா தஹலல் ஜின்னா. யார் தொழுவதை அவசியம் என்று கருதுகிறாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைவார், நுழைந்து விடுவார் என்று அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகை எந்த ஒரு அடியான் பாங்குடைய ஓசை கேட்டும் அதை நேரத்தை குறிப்பிடுவதற்கு மட்டும் பயன்படுத்துகின்றானோ, பாங்குடைய ஓசை கேட்டும் நாடகம் பார்ப்பதிலும் சினிமாவை பார்ப்பதிலும் எந்த ஒரு அடியான் இந்த உலகத்தில் வாழுகிறானோ, எந்த ஒரு முஸ்லிம் இந்த உலகத்தில் வாழுகிறானோ, இந்த உலகத்தில் பாங்குடைய ஓசை கேட்டும் தன்னுடைய உள்ளத்திலே அல்லாஹுடைய யாபகம் யாரிடத்தில் வரவில்லையோ, தொழுகையை யார் அவசியம் என்று கருதவில்லையோ, அவர் எங்கு செல்வார்? நரகம். கண்ணியத்திற்குரியவர்களை, தொழுகை இல்லை என்றால் தொழுகை இல்லாதவர்களுக்கென்றே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சக்கரை என்ற நரகத்தை அல்லாஹ் படைத்திருக்கிறார். ஆம் கண்ணியத்திற்குரியவர்களே, சுருக்கவாசிகள் ஒரு நரகவாசிகளை பார்த்து கேட்கிறார்கள், மா சலக்குக்கும் ஃபீ சக்கர், இந்த சக்கரை என்ற நரகத்தில் உங்களை நுழைய வைத்தது எது?
அந்த நரகவாசிகள் சொன்னார்கள், காலு லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுகையை விட்டதுதான், நாங்கள் தொழுகை இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்தோம், அதனால் தான் சக்கர் என்ற நரகத்தை அல்லாஹு எங்களை சக்கர் என்ற நரகத்தில் நுழைய வைத்திருக்கிறான். அஊது பில்லா. கண்ணியத்திற்குரியவர்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களை, தொழுகை அவசியம் என்று கருதி பாங்குடைய ஓசை கேட்டால் உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் மரணமாகும் வரையிலும் தொழுகையை விட்டவர்களாக இருந்து விடாமல் ஐங்கால தொழுகையும் நம்முடைய வாழ்க்கைக்கு அவசியமானது. அல்லாஹுவை நினைப்பது அவசியமானது, முக்கியமானது. அவன்தான் தன்னை படைத்தான், அவன்தான் தனக்கு ரிஸ்க் அளிக்கிறான், அவன்தான் தனக்கு உணவை கொடுத்தான் என்று, அவன்தான் இந்த உலகத்தில் வாழ வைக்கிறான் என்ற எண்ணத்தோடு தொழுகையின் அவசியத்தை கருதி, தொழுகையின் முக்கியத்துவத்தை கருதி எல்லோரும் உண்மை முஸ்லிம்களாக தொழக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக.